முருகன் சத்தமாக பேச மாட்டார், ஆர்ப்பாட்டம் செய்ய மாட்டார். அவர் வேலை சத்தம் இல்லாமல் மிக நேர்த்தியாக நடக்கும். நீ வேண்டியது கிடைக்க போகும்போது ஏன் எனக்கு மட்டும் இந்த தாமதம்? நீ கலங்கலாம். ஆனால் அந்த தாமதம் ஒரு தண்டனை இல்லை, அது உன் நம்பிக்கைக்கான தேர்வு. நீ காத்திருக்கிற ஒவ்வொரு நொடியும் உனக்குள்ளே ஒரு இரும்பு போன்ற உறுதியை அவர் உருவாக்கிறார். வெளி உலகம் உன்னை தோற்றுவிட்டதாக நினைக்கும் போது உள்ளே உன்னை அவர் ஒரு மாபெரும் வெற்றிக்கு தயார் செஞ்சுக்கிட்டு இருப்பார். கடல் அலைகளுக்கு நடுவில் இருக்கிற அமைதி மாதிரி உன் போராட்டங்களுக்கு நடுவில் அவர் ஒரு அற்புதத்தை செய்வார். அது சொல்லுக்கும் வார்த்தைக்கும் அப்பாற்பட்டது. எல்லாவற்றையும் அவரிடம் விட்டுவிட்டு அமைதியாயிரு. ஏனென்றால் அமைதிதான் முருகன் மொழி. ஆறுமுகம் அருளிட அனுதினமும் ஏறுமுகம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. இந்த வீடியோவை முருகனை நம்புறவங்களுக்கும் நீங்கள் முருகனை நம்பினா மட்டும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.